வங்கக்கடல் பகுதிகளில் MONTHA புயல் பொறுத்த வரைக்கும் உருவாகிறதுக்கான சாதகமான சூழ்நிலை இருக்கு. அதே மாதிரி இந்த புயல் பத்தின தகவல் இன்னும் தெளிவாக விரிவாக இந்த வானிலை அறிக்கையில் நம்ம கேட்க போறோம். கமெண்ட் செக்ஷன்ல நிறைய பேர் தொடர்ந்து பல கேள்விகள் கேட்டிருந்தீங்க. மிக கனமழை டெல்டா மாவட்டத்திற்கு தென் மாவட்டத்தில் வருமா அப்படின்னு. கண்டிப்பாக உண்டு, மழை உண்டு. இந்த புயல் வர்றதுக்கு முன்னாடியே உங்க பகுதிகளெலாம் அதிக மழை கிடைக்க போகுது. அதனால டெல்டா மாவட்டங்கள் எப்படி இருக்கும், தென் மாவட்டங்கள், வட தமிழகத்தில் மழை பொழிவு எப்படி இருக்கும் என்பது குறித்து மிக தெளிவாகவும் மிக விரிவாகவும் தேதிகள் வாரியா பார்க்க போறோம். எந்தெந்த தேதியில மழை எப்படி இருக்கும் அப்படி நம்ம இந்த வானிலை அறிக்கையில கேட்க போகிறோம். கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கை கேளுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. ஏன்னா இதற்கு மேலே நமக்கு வந்து டைம் கிடையாது. சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா மழையும் நெருங்கியாச்சு, புயலே வரப்போகுது. இன்னும் நிறைய பேர் புதுசாக பார்த்துட்டு இருக்கீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமலே. அதனால எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணும். உங்கள் நண்பர்கள் உறவினர்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்த மறக்காம ஷேர் பண்ணுங்க. நம்ம ஸ்க்ரீனில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ப்ராடக்ட் இமேஜ்லாம் உங்களுக்கு கொடுத்துருப்போம். பெஸ்ட் ஆஃபர், பெஸ்ட் டிஸ்கவுண்ட்டில் நல்ல சேல் போயிட்டுருக்கு. வேணும் அப்படின்னா அதை வாங்கி பயன்பெறலாம். அக்டோபர் இறுதி முதல் வங்கக்கடலில் தீவிர நிகழ்வுகள் பொறுத்த வரைக்கும் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதுதான் நம்ம நேற்றைய தினத்திலையும் சொல்லியிருந்தோம், அக்டோபர் இறுதியில ஒரு புயல் சின்னங்கள் உருவாகும் அப்படின்னு சொல்லி. சரி, இந்த புயல் சின்னங்கள் எப்படி இருக்கும் ஒவ்வொரு நாளாக நம்ம வந்து பார்க்க போறோம். அதாவது அக்டோபர் 24 எப்படி இருக்கும், 25 எப்படி இருக்கும், 26, 27 மற்றும் 29 ஒவ்வொரு நாளும் அதனுடைய சூழ்நிலைகள் மற்றும் மாற்றங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத மிக தெளிவாக இப்போ நம்ம பார்ப்போம். உருவாகும் புயல், இந்த புயலுக்கு பெயர் பொறுத்த வரைக்கும் MONTHA புயல். யாருங்க வச்சது இந்த புயல் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க கமெண்ட்ல. இது வந்து தாய்லாந்து நாட்டிலேருந்து அவங்க சஜஸ்ட் பண்ண ஒரு பெயர், அதாவது அவங்க பரிந்துரைக்கப்பட்ட ஒரு பெயர் தான் இந்த MONTHA புயல். இதற்கான அர்த்தங்கள் வரும் நாட்களில் சொல்கிறோம். இந்த புயலுடைய பெயருக்கான அர்த்தத்தை என்ன அப்படிங்கிறத வரும் நாட்கள் சொல்கிறோம். சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இது எப்போ உருவாக போகுது, என்ன மாதிரியான ஒரு சூழ்நிலை மற்றும் என்ன மாதிரியான தாக்கங்கள் ஏற்படுத்தும் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். அக்டோபர் 24ங்க இந்த தேதியில தான் ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் வங்கக்கடல் பகுதிகளில் உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்படி இல்லைன்னா அக்டோபர் 25ல உருவாகலாம். ஓரிரு நாட்கள் சில தாமதங்கள் கூட ஏற்படலாம் உருவாகிறதுல. ஆனால் எப்படி இருந்தாலும் கண்டிப்பாக உருவாகிரும். அக்டோபர் 24 அப்படி இல்லைன்னா 25ல ஒரு தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் அந்த ஓரிரு நாட்கள் சில தாமதங்கள் இருந்தாலும் எப்படி பார்த்தாலும் அந்த 24, 25க்குள்ள ஒரு தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் வங்கக்கடல்ல உருவாகிரும். அதுக்கப்புறமா அக்டோபர் 27ங்க ரொம்ப ரொம்ப முக்கியமான நாள். இதுல எந்த மாற்றமும் இருக்காது. அக்டோபர் 27ல காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அப்போ அக்டோபர் 27 அன்று காற்றழுத்த தாழ்வு மண்டலங்கள் அப்படின்னா என்னங்கிறதெல்லாம் போன வீடியோல தெளிவா சொல்லிட்டோம். நேற்றைக்கு பிற்பகல்ல வானிலை அறிக்கை கொடுத்துருக்கோம், போய் கேளுங்க. பகல் நேரங்கள்ல நம்ம வானிலை அறிக்கை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நேற்றைக்கே அதை தெளிவா நம்ம தெளிவுபடுத்தியிருந்தோம். தாழ்வு பகுதினா என்ன, காற்றழுத்த தாழ்வு மண்டலம்னா என்ன, ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம்னா என்ன, புயல் சின்னம்னா என்னன்னு சொல்லி தெளிவான தகவல்கள் உங்களுக்கு முந்தைய வானிலை அறிக்கையில கொடுக்கப்பட்டிருக்கு, கேட்டு பயன்பெறுங்க. சரி, அக்டோபர் 27ஆம் தேதி அன்று காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதற்கு அடுத்து அக்டோபர் 28 புயல் சின்னமாக மாறும். MONTHA என்ற பெயர் கொண்ட புயல் சின்னங்கள் பொறுத்த வரைக்கும் வலு பெறுவதற்கான வாய்ப்பு வங்கக்கடல்ல இருக்க போகுது. அப்போ அக்டோபர் 28 வங்கக்கடல்ல அந்த குறைஞ்சபட்ச வேகத்தோட 90 கிலோமீட்டர், ரொம்பலாம் அதிகம் கிடையாது, ஓரளவுக்கு நமக்கு அந்த குறைஞ்சபட்ச வேகம் 90 கிலோமீட்டரோட ஒரு புயல் சின்னமாக 90 முதல் 100 கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் வீச வாய்ப்பு. அக்டோபர் 28 அன்று வங்கக்கடல் பகுதிகளில் கண்டிப்பாக இது நிலை கொண்டு இருக்கும். சரி, எப்போதாங்க கரைக்கு வரும், எப்போ நமக்கு மழை ரொம்ப ரொம்ப தீவிரமாக இருக்க போகுது அப்படிங்கிறதையும் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. முதலாவது எங்கே கரையை கடக்க போகுது அப்படிங்கிற தகவலை தெரிஞ்சுப்போம். அக்டோபர் 29ங்க முடிவு, இதுதான் நம்மளுடைய முடிவு. சென்னை டு விஜயவாடா, அதாவது சென்னைக்கும் விஜயவாடாவுக்கும் இடைப்பட்ட பகுதிகள், இந்த மச்சிலிப்பட்டினம், நெல்லூர், ஓங்கோலு, காவாலி உள்ளிட்ட நிறைய இடங்கள், இதெல்லாம் தெற்கு ஆந்திர பகுதிகள். இந்த தெற்கு ஆந்திர பகுதிகள் ரொம்ப ரொம்ப கடுமையான கனமழை கிடைக்க போகுது. ஆகவே சென்னைக்கும் விஜயவாடாவுக்கும் இடையே நெல்லூருக்கு அருகே, நம்ம எல்லாருக்குமே தெரியும் சித்தூர், நெல்லூர், அதே மாதிரி ரேணிகுண்டா, இதெல்லாம் நம்ம எல்லாருக்குமே தெரியும், திருப்பதி, இந்த பகுதிகளுக்கு அருகே இந்த புயல்கள் வந்து பொறுத்த வரைக்கும் இந்த புயல் சின்னமானது கரை கடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இதனால சென்னைக்கு மழை வருமானா சென்னைக்கும் மழை வரும். ஏன்னா நமக்கு கிட்ட வந்து, அதாவது சென்னை ஒட்டி வந்து அதுக்கப்புறம் இது தெற்கு ஆந்திரா பகுதிகளில் இது கரை கடப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. இதுதான் தற்போதைய நிலவரப்படி கணிக்கப்பட்டிருக்கு. தற்போதைய நிலவரப்படி என்னவோ அதை உங்களுக்கு நம்ம தெளிவுபடுத்தி சொல்லிட்டோம். இதுல ஏதேனும் வானிலையில் சில மாற்றங்கள் ஏற்பட்டால், புயல்கள் திசை மாறினால் நிச்சயமாக அதையும் வரும் நாட்கள்ல சொல்றோம். தற்போதைய நிலவரம் என்னவோ அதை மிக தெளிவாக, ஏன்னா வரும் நாட்கள்ல நம்ம வந்து, ஏன்னா இப்போது முதலே நம்ம வந்து தயாராகினா மட்டும்தான் புயல்களை வந்து நம்ம எதிர்கொள்ள முடியும். கடைசி நிமிஷத்துல வந்து சொன்னா நம்ம தயாராக முடியாது. அதுக்காக தான் நம்ம வந்து எல்லா வானிலையும் எதுவாக இருந்தாலும் முன்கூட்டியே நம்ம சொல்லிடுறோம். என்ன நிலவரமோ அதை முன்கூட்டியே நம்ம சொல்லிடுறோம். கடைசி நிமிஷத்துல வந்து MONTHA புயல் வரப்போகுது உஷாரா இருங்க அப்படின்னா யாருமே உஷாரா இருக்க முடியாது, எல்லாம் மழையில மாட்டி தான் ஆகணும். அதனால முன்கூட்டியே சொல்லக்கூடிய தகவலை தயவு செய்து கேட்டு பயன்பெறுங்க. இதனால சரி, இந்த புயல்னால அப்ப தமிழ்நாட்டுல மழையே வராதாங்க, நீங்க நெல்லூருங்கிறீங்க, திருப்பதிங்கிறீங்க, சித்தூருங்கிறீங்க, அந்த பக்கம் ஏதோ போயிருமா அப்படின்னு சில பேருக்கு சந்தேகம். என்னதான் புயல் சின்னங்கள் பொறுத்த வரைக்கும் தெற்கு ஆந்திர பகுதிகளில் கரை கடக்கிறது போல இருந்தாலும் நமக்கு மழை இருக்குங்க. நீங்க ஏன் கவலைப்படுறீங்க? சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, கடலூர், விழுப்புரத்துல, வட தமிழக கடலோரத்துல கண்டிப்பா மழை இருக்கும். அதனால புயல் பொறுத்த வரைக்கும் நேரடியாக அதாவது தெற்கு ஆந்திர பகுதிகளுக்கு தற்போது வரைக்கும் அதிக வாய்ப்பு இருக்கு. தமிழ்நாட்டிற்கு நல்ல ஒரு மழையை மட்டும் கொடுக்கிறதாக இது அமையக்கூடும். ஆகவே அக்டோபர் 29 சென்னை டு விஜயவாடா இடையே நெல்லூருக்கு அருகே கண்டிப்பா இது கரையை கடக்கக்கூடும். தமிழகத்தில் இன்று முதல் வடகிழக்கு பருவமழை தொடங்குகிறது. அவ்வளவுதாங்க, ஆரம்பிச்சாச்சு. வடகிழக்கு பருவமழை இன்று முதலாக நமக்கு வந்து தொடங்குகிறது. நிறைய மாவட்டங்கள்ல பல்வேறு பகுதிகளில் மிக கனமழையோட ஆரம்பிக்கும்னு சொன்னோம். மிக கனமழை நிச்சயமா இருக்கும். அதாவது எங்கெல்லாம் நமக்கு மிக கனமழை இருக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்லிடுறோம். மயிலாடுதுறை, நாகை, தஞ்சாவூர், திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை, இங்கெல்லாம் வந்து கன முதல் மிக கனமழை. டெல்டா மாவட்டங்கள் எல்லாமே கன முதல் மிக கனமழையா இருக்கும். அதனால டெல்டா பகுதிகள் மற்றும் வட தமிழக கடலோர பகுதிகள் எல்லாமே கன முதல் மிக கனமழையாக வலுவாக இருக்க போகுது. அதே மாதிரி தென் மாவட்டங்களை சாதாரணமாக எடுத்துடாதீங்க. மதுரையிலேருந்து குமரி வரைக்கும் மறுபடியும் சொல்றோங்க, அதிக மழை இருக்குங்க. தென் மாவட்டத்தில் அதிக மழை இருக்கு. மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி உள்ளிட்ட தென் மாவட்டங்கள் மதுரை முதல் குமரி வரை எல்லா பகுதிகளிலும் கடுமையான கனமழை, மிக கனமழை. ஏதோ மழையே வராதெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க, அப்படிலாம் கிடையாது. மழையெல்லாம் நிறைய இருக்கு. நம்மளை பொறுத்த வரைக்கும் தென் மாவட்டத்திலும் நல்ல மழை கிடைக்கும், வட தமிழ்நாட்டிலும் நல்ல மழை கிடைக்கும். தென் மாவட்டத்தில் சராசரியாக பெய்ய வேண்டிய மழை கிடைச்சிரும், வட தமிழ்நாட்டில் கொஞ்சம் கூடுதல் மழை கிடைக்கும். இதுதான் உண்மையான நிலவரம். சில பேர்லாம் வந்து தென் மாவட்டங்கள் வறட்சியா விட்டுரும், மழையே வராது, தென் மாவட்டங்கள் பற்றாக்குறையில முடியும், அதெல்லாம் இல்லை. பெய்ய வேண்டிய மழை பொழிவு சரியாக நமக்கு இருக்கும். மதுரை முதல் குமரி வரை இருக்கக்கூடிய மக்கள் அதனால சோர்ந்து போகாதீங்க. இந்த மாதிரி வந்து யாராவது மழை வராதுன்னு சொன்னாங்கன்னா கேட்டு சோர்ந்து போகாதீங்க. மழை நிறைய இருக்கு. நம்ம சேனல் பாருங்க, தினந்தோறும் நம்ம சேனல்ல கொடுக்கக்கூடிய வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்க. மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலியில கண்டிப்பா மழை வருங்க. மிக கனமழை காத்திருக்கிறது. கொஞ்சம் தயாராகவே இருங்க. தென் மாவட்ட பகுதிகள் 23ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு மழை இருக்கும். ஏன்னா வங்கக்கடல்ல உருவாகிற புயல் சின்னம் பொறுத்த வரைக்கும் தென் மாவட்டத்துக்கு வரல, அதையும் சொல்லிடுறோம். மதுரைக்கு வருமா அப்படின்னு சொல்லி மதுரைக்கு ஒரு புயல் சொல்லுங்க, நாகைக்கு ஒரு புயல் சொல்லுங்க அப்படிலாம் கேட்டிருந்தீங்க. அதாவது இந்த பக்கம் நமக்கு புயல் வருவதற்கான வாய்ப்பு இல்லை. தென் மாவட்டங்கள் பக்கம் வடக்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்கிறது. வங்கக்கடல்ல உருவாகிற MONTHA புயல் பொறுத்த வரைக்கும் வடக்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்றதுனால சென்னைக்கு அருகே நெல்லூர் பக்கமா நமக்கு வந்து இது கரை கடப்பதற்கான வாய்ப்பு தற்போதைக்கு எதிர்பார்க்கப்படுது. அதனால தென் மாவட்டங்களுக்கு புயல் வர வாய்ப்பு தற்போதைக்கு இல்லை. ஆனால் மழை அதிகமாக இருக்கும். மழை எங்கு பார்த்தாலும் ஒரே தீவிர கனமழையாக இருக்க போகுது. அடுத்த 7 நாட்களுக்கும் பெரும்பாலான மாவட்டத்தில் கனமழை வெளுத்து வாங்கும். டெல்டா மட்டும்தான் மிக கனமழை இல்லை, தென் மாவட்டங்களிலும் குறிப்பாக மேற்கு தொடர்ச்சியில தேனி, தென்காசி கூட மழை விட்டு வைக்காதுங்க. சம மழை இருக்கு. தேனி, தென்காசி, கோயம்புத்தூர்லாம் ரொம்ப தீவிரமான மழை இருக்கு. அங்கேயும் கனமழை ரொம்ப அதிகமாக பதிவாகும். ரெடியா இருங்க. ஏன்னா மழை வாய்ப்புகள் டெல்டா, தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சியிலையும் பல்வேறு பகுதிகளில் பலத்த மழையானது தீவிரமடைய வாய்ப்புகள் இருக்கு. அரபிக்கடலிலும் ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக போகுது. ஏன்னா அதை பற்றி நம்ம பேசி ஆகணும். ஆனால் அதற்கு முன்னாடி வட தமிழ்நாட்டில் மழை வாய்ப்புகள் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் விட்டு விட்டு பரவலாக கனமழை கிடைக்கும். வட தமிழக உள் மாவட்டங்களான வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரி உள்ளிட்ட மாவட்டங்களில் பரவலாக இடைவெளி விட்டு மழை பொழிவுகள் சற்றே தீவிரமடைய போகுது. அதனால உள் மாவட்டங்களிலும் கனமழை தொடர்ந்து விட்டு விட்டு பதிவாகும். ஒன்று மாலை இரவுல மழை இருக்கும், அப்படின்னா இரவு மற்றும் அதிகாலை நேரங்களிலும் பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் மிக தீவிரமாக எதிர்பார்க்க முடியும். ஆகவே ஒவ்வொரு நாட்களிலும் மழை வாய்ப்புகள், மழை பொழிவுகள் நமக்கு தீவிரமாகாம இல்லை, தீவிரமாகிட்டு தான் இருக்கு. இடைவிடாத கனமழை நமக்கு வந்து பதிவாகும். ரெஸ்டே கிடையாதுங்க. No rest for Tamil Nadu. அதாவது ஓய்வில்லாத ஒரு கனமழை அக்டோபர் இறுதி வரைக்கும் ஒரு நாள் கூட மழை ஓய்வே இல்லாமல் வச்சு செய்ய போகுது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். நிறைய மாவட்டங்கள் குறைஞ்சது ஒவ்வொரு நாளும் 10ல இருந்து 15 மாவட்டங்களாவது மழை வந்துடுதுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நமக்கு பருவமழையும் தீவிரமாகியிருக்கு. தொடர்ந்து கடலோர பகுதிகள், உள் மாவட்டங்கள், டெல்டா மற்றும் தென் தமிழகம், மேற்கு தொடர்ச்சி என தமிழ்நாடு முழுவதும் பெரும்பாலான பகுதிகளில் மழையினுடைய தீவிரம் மிக மிக அதிகமாக இருக்கும். சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். அரபிக்கடல் பகுதிகளில் ஒரு தாழ்வு பகுதி பொறுத்தவரை உருவாக போகுது. அரபிக்கடல்ல உருவாகிற தாழ்வு பகுதி அதுவும் தமிழ்நாட்டுக்கு வருமானா அது தமிழ்நாட்டுக்கு வராது. அரபிக்கடல்ல உருவாகிறது கேரளாவிற்கோ கர்நாடகாவிற்கும் போகாது. ஏன்னா இது தென்மேற்கு பருவமழையெல்லாம் முடிஞ்சு போச்சு. இதுக்கப்புறமும் கேரளா கர்நாடகாவிலேருந்து நீங்கள் கமெண்ட் பண்ணாதீங்க, எங்களுக்கு இந்த தாழ்வு பகுதி கரை கிடக்குமான்னு கர்நாடகாவிலேருந்துலாம் சில கமெண்ட் வந்தது. அதனால் கர்நாடக மாநிலம் பொறுத்த வரைக்கும் தென்மேற்கு பருவமழை முடிஞ்சு போச்சுப்பா. அதனால் நமக்கு வந்து தாழ்வு பகுதியோ அல்லது காற்றழுத்த தாழ்வு மண்டலமோ கேரளா கர்நாடகாவில் வந்து கரையை கடக்காது. ஆனால் அரபிக்கடலில் உருவாகும். உருவானாலும் நமக்கு வந்து வடக்கு திசை நோக்கி அல்லது வடமேற்கு திசை நோக்கி தான் நகரப்போகுதே தவிர கேரளா கர்நாடகாவுக்குள்ள நுழைந்து மழை கொடுக்க போகிறது கிடையாது. அதனால அரபிக்கடல்லையும் ஒரு தாழ்வு பகுதி உருவாகும், வங்கக்கடலிலும் ஒரு தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் உருவாகிறதுக்கான சாதகமான சூழ்நிலை இருக்கு. இரண்டு தாழ்வு பகுதிகளுமே மிரட்ட போகுது ஒரே நேரத்தில். அதையும் நம்ம மிக முக்கியமாக சொல்லி ஆகணும். ஒரே நேரங்களில் இரண்டு காற்றழுத்த தாழ்வு பகுதிகளும் மிரட்ட போகிறது. ஆகவே தொடர் கனமழை பெரும்பாலான மாவட்டத்தில் எதிர்பாருங்க. மழை வந்து இன்னும் எங்களுக்கு மிக கனமழை வரல, கனமழை மட்டும்தான் வருதுன்னு சொல்லி சில மாவட்டங்கள்லாம் சொல்லியிருந்தீங்க. இந்த கிருஷ்ணகிரி, தருமபுரிலாம் நல்ல மழை பொழிவு கடந்த சில நாட்களாக விட்டு விட்டு பதிவாயிட்டு இருக்கு. தொடர்ந்து எதிர்பார்க்க முடியும். தமிழ்நாடு முழுவதும் பெரும்பாலான மாவட்டத்தில் இன்று வடகிழக்கு பருவமழை தமிழ்நாடு முழுவதுமாகவே இன்றைக்கு வடகிழக்கு பருவமழை தொடங்க இருக்க நிலையில் வரும் நாட்கள் தீபாவளி நாட்களிலும் கடும் கனமழை பொறுத்தவரை நிச்சயம் எதிர்பார்க்கலாம். டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களிலும் உறுதியாக மிக கனமழை பொறுத்த வரைக்கும் புரட்டி போடும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. மயிலாடுதுறை முதல் குமரி வரைக்கும் இருக்கக்கூடிய அனைத்து டெல்டா மற்றும் தென் மாவட்டத்தின் கடலோர பகுதி, உள் பகுதிகள் எல்லாமே நல்ல ஒரு தீவிர மழை கிடைக்கும் நண்பர்களே. லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.